ஒக்க நின்றானை உலப்பிலி தேவர்கள் நக்க நின்றேத்திடு நாதனை நாள்தோறும் பக்க நின்றார் அறியாத பரமனை புக்கு நின்றுண்ணியான் போற்றி செய்வேனே. ஒக்க நின்றானை உலப்பிலி தேவர்கள் நக்க நின்றேத்திடு நாதனை நாள்தோறும் பக்க நின்றார் அறியாத பரமனை புக்கு நின்றுண்ணியான் போற்றிச் செய்வேனே. ஒக்க நின்றானை உலப்பிலி தேவர்கள் நக்க நின்றேத்திடு நாதனை நாள்தோறும் பக்க நின்றார் அறியாத பரமனை புக்கு நின்றுண்ணியான் போற்றிச் செய்வேனே. அனைத்து உயிர்களுடன் கலந்திருக்கும் இறைவனை, எண்ணிலடங்காத தேவர்கள் தினந்தோறும் போற்றி தொழுகின்ற இறைவனை, தத்துவங்களை கடந்து அனைத்திற்கும் தலைவனாக இருக்கும் இறைவனை, பக்கத்தில் இருந்தாலும் அறிந்து கொள்ள முடியாத இறைவனை யாம் அவனுள் அடங்கி நின்று அவனை தியானித்து அவன் புகழை போற்றி உரைப்போம்.